Episode thirty. மறுநாள் காலை சக்கரவர்த்தி தாத்தா நியூஸ் பேப்பர் படித்து கொண்டிருந்தார். ஜனனி மற்றும் கிருஷ்ணவேணி இரண்டு பேரும் கிச்சனில் சமைத்து கொண்டிருந்தார்கள். சந்தோஷின் அம்மா சத்யவேணி காய்கறியை வெட்டி கொண்டிருந்தார். சந்தோஷ் மற்றும் அர்ஜுன் இரண்டு பேரும் செஸ் விளையாடி கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கு ஒரு பைக் சத்தம் கேட்டது. சந்தோஷ் அச்சோ பேய் வந்துடுச்சு என்று கூறி அங்கிருந்து ஓடி போய் ஒளிந்து கொண்டான். இதை பார்த்த அர்ஜுன் பயங்கரமாக சிரித்தான். அவன் சிரித்து கொண்டிருக்கும் போதுதான் இப்படியே நான் நின்றால் நான் மாட்டிக்கொள்வேன் என்று ஞாபகம் வர அவனும் ஓடி போய் ஒளிந்து கொண்டான். அர்ஜுன் போய் ஒளிந்து கொள்ளும் முன்னாடி சஞ்சனாவை பார்த்து, அக்கா நான் உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கேன், நிறைய கலாய்ச்சிருக்கேன், நிறைய தொல்லை பண்ணியிருக்கேன். அதெல்லாம் மனசுல வச்சுட்டு அந்த பேய்கிட்ட என்னை மாட்டி விட்டுறாதீங்க அக்கா. ஒருவேளை தப்பி தவறி அவன் என்னை கேட்டுட்டான்னு வைங்களேன், அப்படியே நான் நிலாவுக்கு ஓடி போயிட்டேன்னு சொல்லுங்க ப்ளீஸ்க்கா. என் நம்பர் கூட உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க அக்கா. அடிச்சு கூட கேட்பா, சொல்லிடாதீங்க அக்கா. தப்பி தவறி கூட நாங்கள் எங்கே இருக்கோன்னு கையை காமிச்சு விட்டுறாதீங்க தெய்வமே என்று அவன் கேட்க சஞ்சனா சிரித்தாள். அப்போது அருண் அங்கே வர அர்ஜுனை பார்த்து முறைத்து கொண்டிருந்தான். அடச்சி முறைக்காதடா, முஞ்சப்பாரு என்று கடுப்பாகி கூறிக்கொண்டே அவன் அங்கிருந்து ஓடினான். இதை பார்த்து எல்லோருமே சிரித்தார்கள். ஆக்சுவலி அருணுக்கு இவர்கள் ஏன் இப்படி ஓடுகிறார்கள் என்று புரியவில்லை. இனியாவை கூட்டிட்டு வர சந்தோஷிடம் சொன்னபோது அவன் காரணம் சொல்லிவிட்டு ஒரு பக்கம் ஓடினான். அதே போல் அர்ஜுனிடம் கூறும்போது அவன் இன்னொரு காரணம் சொல்லி இன்னொரு பக்கம் ஓடினான். ஆகையால் இவர்கள் இரண்டு பேரும் கூட்டி வர மாட்டார்கள் என்று தெரிந்ததால் கோபால் மாமா நானே அவளை கூட்டி வருகிறேன் என்று சொல்லியிருந்தாள். ஆகையால் அவரே சொன்ன போல் போய் கூட்டி வந்திருந்தார். டே மச்சான், இந்த கோயில் திருவிழா வரைக்கும் நான் உயிரோட இருந்தேன்னு வையேன், நம்ம குலசாமி கோயிலுக்கு போய் பிரியாணி போடிடுறேடா. ஸோ சேட்டா, உயிருக்கெல்லாம் பயப்பட வேண்டியது இருக்கும் தெரிஞ்சிருந்தா நான் இங்கே வந்திருக்கவே மாட்டேன்டா என்று அர்ஜுன் கூறினார். அர்ஜுன் கூறியதை கேட்ட சந்தோஷ் அவனை ஒரு மாதிரியாக பார்த்து சிறிது நேரத்தில் தன் நிலைக்கு வந்தவன், டேய் அர்ஜுன், நீ லூசா? சாமி எப்படா பிரியாணி சாப்பிட்டுச்சு? சாமிக்கு போய் பிரியாணியா? சாமிக்கு நீ பிரியாணி போடுறதெல்லாம் சரி, சாமியோட பிரியாணி ஆக்காம பார்த்துக்கோ என்று கிண்டலாக கூறினான். இப்படியே பேசி கொண்டிருக்கும் போது நான் வந்துட்டேன் என்று ஒரு சத்தம் கேட்டது. எல்லாரும் அமைதியாக இருக்க திரும்பி பார்த்தார்கள். அங்கே ஒரு பெண் ப்ளூ கலர் ஷார்ட்ஸ் போட்டிருந்தாள். ஒயிட் கலர் சின்ன டாப் அணிந்து கொண்டிருந்தாள். பயங்கர ஃபேஷனாக இருந்தாள். தலைமுடியை பிரித்துவிட்டு கண்ணில் கூலிங் கிளாஸ் வைத்திருந்தவளின் கையில் ஒரு ஐபோனை வைத்திருந்தாள். அவளை எல்லோரும் ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருக்கும் நேரம் ஜனனி விழுந்து விழுந்து சிரித்தாள். ஜனனி ஏன் சிரிக்கிறாள் என்று புரியாமல் பார்க்க, ஹேய் எதுக்கு சிரிக்கிற என்று இனியா கோபமாக கேட்டாள். அதுவா, ஒன்றும் இல்லை, சிட்டிலேயே எல்லாரும் கிழிஞ்ச ட்ரெஸ்ஸே நிறைய போட்டுட்ருக்கீங்க என்று கேட்டு அவள் பயங்கரமாக சிரித்தாள். Hey yo, I am from city, so it's so fashion on city and I never wear dress like you என்று இங்கிலீஷில் கூறினாள் இனியா. ஓ, இதோடா பீட்ரு. ஹேய், ஓவரா இங்கிலீஷ் பேசாத, எனக்கும் இங்கிலீஷ் பேச தெரியும். அது மட்டும் இல்லை, என்ன இது சிட்டியில் கிழிஞ்ச துணியெல்லாம் போட்டுட்ருக்காங்க? வேணா என்கிட்ட கேளு, என்கிட்ட நிறைய கிழிஞ்ச துணி இருக்குது, நான் போடவே மாட்டேன், வேணா அதை நான் உனக்கு தரேன் என்று கலாய்க்க ஆரம்பித்தாள் ஜனனி. இதை கேட்ட சந்தோஷ் மற்றும் அர்ஜுன் நன்றாகவே சிரித்தார்கள். இனியாவுக்கு கோபம் வந்தது. அவள் முறைக்க ஆரம்பித்தாள். அப்போது இனியாவின் தம்பி விக்ரம் உள்ளே வந்து, ஏன் எல்லாரும் சிரிக்கிறீங்க என்று கேட்க, விக்ரமை பார்த்த சந்தோஷுக்கு பயங்கர சந்தோஷமாகி பாவம் அர்ஜுனை தள்ளி விட்டு விட்டு வேகமாக ஓடினான். தன்னை நோக்கிதான் வருகிறான் என்று ரொம்ப சந்தோஷமாக கைவிரித்த இனியாவை பார்த்தவன் you turn போட்டு விக்ரமை கட்டி அணைத்து கொண்டான். இதை பார்த்த ஜனனி பயங்கரமாக சிரித்து கொண்டே பல்பு என்று கத்தினாள். இதை பார்த்த அர்ஜுன் எழுந்து வந்து, டேய், அவனை கட்டி பிடிக்கணும்னு தோணுச்சுன்னா நீ தாராளமாக கட்டி பிடிச்சிக்கோடா, அதுக்கேண்டா என்ன தள்ளி விட்ட, நான் உனக்கு என்னடா பாவம் பண்ண என்று அர்ஜுன் கேட்க, இதை கேட்ட சந்தோஷ் சிரித்து கொண்டே, சாரி மச்சான், ஒரு ஆர்வத்தில் ஒன்றை நான் தள்ளி விட்டுட்டேன்டா, சாரிடா என்று கூறி சிரித்தான். மறுபுறம் கோயில் திருவிழாவுக்காக சாமிக்கு போட வேண்டிய உடைகள் மற்றும் நகைகள் எல்லாத்தையுமே எடுத்து வைத்து கொண்டிருந்தார்கள். எல்லா பொருட்களையும் கோயில் கருவறையில் வைக்கப்பட்டிருந்தது. ஏனென்றால் கோயில் கருவறை தான் ரொம்ப பாதுகாப்பான இடம், அங்கே யாரும் போக மாட்டார்கள், ஆகையால் அது பத்திரமாக இருக்கும். சாமிக்கு போட போகும் நகைகள் தங்கம் மற்றும் டைமண்ட்களால் செய்யப்பட்டது. சாமிக்காக வாங்கி வைத்திருக்கும் உடை மிக விலை உயர்ந்தது. பத்தாததுக்கு குவாலிட்டி ரொம்ப நன்றாக இருக்கும். இந்த கோயிலுக்கு வருடா வருடம் திருவிழா நடத்துவார்கள். அந்த திருவிழாவில் பக்தர்கள் நிறைய பேர் கலந்து கொள்வார்கள். இந்த கோயிலின் ஸ்பெஷாலிட்டியே இந்த கோயிலில் கோயிலில் இருக்கும் சாமியிடம் மனதால் எதை வேண்டினாலும் நடக்கும். ஆனால் அதை உண்மையான மனதோடு வேண்டிக் கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லை, இந்த ஊரில் இந்த கோயில் பயங்கர ஃபேமஸ். ஆகையால் நிறைய பேர் அடிக்கடி இந்த கோயிலுக்கு வந்து வந்து செல்வார்கள். செல்வாக்கு இருப்பவர் இந்த கோயிலுக்காக நகை அளிப்பதும் உடை அளிப்பதும் சாமிக்காக படையல் போடுவதும் என்று நிறைய செய்வார்கள்.
அந்த கோயிலில் நிறைய ம மரங்கள் இருக்கும். அதில் நிறைய அணில்கள் ஓடி ஆடி விளையாடி கொண்டிருக்கும். அதை பார்க்க ரொம்ப அழகாகத்தான் இருக்கும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் அந்த அணில் யாரையும் கண்டு பயப்படாது. பிரசாதம் வாங்கி அமர்ந்திருப்பவரிடம் போய் பிரசாதம் வாங்கி சாப்பிடும். அதற்கும் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக சாப்பாடு கொடுத்து அதை தடவி விளையாடுவார்கள். மனதில் எவ்வளவு குழப்பம் இருந்தாலும் சரி, எவ்வளவு வேதனையாக இருந்தாலும் சரி, அந்த அணில்களை பார்த்து அவர்கள் சாப்பிட்டு இருக்கும்போது அந்த கஷ்டம் எல்லாம் மறந்து போய் அந்த அணிலின் அழகிலேயே அவர்கள் மூழ்கி விடுவார்கள். என்னதான் இந்த கோவிலில் வருடா வருடம் திருவிழா நடத்தினாலும் சந்தோஷ் மற்றும் அவனின் குடும்பத்தால் வர முடியாமலேயே இருந்தது. ஆனால் இந்த வருடம் எப்படியாவது போய்விட வேண்டும் என்று கூறி எப்படியோ அவர்கள் கோயில் திருவிழாவுக்கு இந்த வாட்டி வந்து சென்றார்கள். மாலை நான்கு மணி. அம்மாக்கள் எல்லோரும் கிச்சனில் வேலை செய்ய, அப்பாக்கள் எல்லாம் பேப்பர் படிப்பதும் பேசிக்கொண்டிருப்பதும், சிலர் போனில் பயங்கரமாக யாரிடமோ பேசிக்கொண்டிருப்பதுமாக இருந்தது. அங்கு பசங்க எல்லாரும் சேர்ந்து விளையாடி கொண்டிருந்தார்கள். அருண் மட்டும் யாருடனும் சேராமல் தனியாக அமர்ந்து இன்ஸ்டாகிராமில் வரும் மெசேஜ்கள் எல்லாத்துக்கும் ரிப்ளை செய்து கொண்டே ரீல் ஸ்டோரி என்று எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருந்தான். இதை கண்ட விக்ரம் அவனை விளையாட சேர்த்து கொண்டான். அவன் வரமாட்டேன் என்று தான் கூறினான். ஆனால் வலுக்கட்டாயமாக விக்ரம் அழைத்து அமர வைத்தான். இதை பார்த்த சந்தோஷ் மற்றும் அர்ஜுன் இரண்டு பேரின் முகத்திலும் சிறிது சிரிப்பு வந்தது. அதன் பிறகு எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து விளையாட ஆரம்பித்தார்கள். வழக்கம் போல சந்தோஷ் மற்றும் அர்ஜுன் இரண்டு பேரும் சேர்ந்து ஏமாற்றி ஜெயித்து கொண்டிருந்தார்கள். இதை சக்கரவர்த்தி தாத்தா கவனித்தார். அந்த பிள்ளைகளுக்கு வேற வேலையே இல்லை என்று கூறி சிரித்து கொண்டே அவர்களின் திருட்டுத்தனத்தை ரசித்தார். இப்படியே விளையாடி கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல் போர் அடிக்க ஆரம்பித்தது. அடுத்து என்ன செய்வது என்று யோசித்து கொண்டிருக்கும் போது, நீயா நம்ம ஓடி பிடிச்சி விளையாடலாமா? உங்க ஊர்ல தான் இந்த மாதிரி நிறைய விளையாடுவாங்களே என்று அவள் கேட்க, ஓ உனக்கு ஹைட் அண்ட் சீக்கெல்லாம் தெரியுமா? உங்க ஊர்ல எப்பவும் ஃபோனில் தான் இருப்பாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். பரவாயில்ல, இதெல்லாம் நீ தெரிஞ்சு வச்சிருக்கியே என்று கலாய்த்தாள் ஜனனி. என்ன உனக்கு தெரிஞ்சுக்கணும், எப்ப பாரு என்னை கலாய்ச்சிக்கிட்டே இருக்க என்று இனியா கேட்க, ஓ மூஞ்ச பார்த்தாலே கலாய்க்க தான் தோணுது என்று கூறி இரண்டு பேரும் சண்டை போட ஆரம்பித்தார்கள். இதை பார்த்த சக்கரவர்த்தி தாத்தா அவர்களின் நடுவில் சென்று, ஐயோ எதுக்குமா இப்படி ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க?
இப்போ என்ன உங்களுக்கு போர் அடிக்குது அவ்வளவுதானே? நான் உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன், உங்களுக்கு ஜாலியாக இருக்கும் என்று சக்கரவர்த்தி தாத்தா கூறினார். இதை கேட்ட சந்தோஷ், எங்க தாத்தா போகிறோம் என்று கேட்க, அது சர்ப்ரைஸ் என்று கூற அர்ஜுன் அதை பார்த்து, ஏன் தாத்தா சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி எங்கள் எல்லாத்தையும் ஏதாவது பாலாங்கணத்தில் தூக்கி போட்டுற மாட்டீங்களே என்று கேட்க சக்கரவர்த்தி தாத்தா சிரித்தார். சரி சரி பசங்களா, எல்லாரும் போய் ரெடி ஆகுங்க என்று கூற எல்லோரும் உற்சாகமாகினர். சந்தோஷம் மலரும்.